ஸோ இப்போ குடும்பங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னா அது எல்லாத்துக்குமான தீர்வுகள்ங்கிறது என்னவா இருக்கு?
5 நாளைக்கு ஒரு முறை அமாவாசை பௌர்ணமி அந்த நாளில் வந்து நம்ம இந்த எலுமிச்சை மலத்தை சுற்றி ஒடிக்கணும். தேங்காயை சுற்றி ஏற்றி இறக்கி ஒடிக்கலாம். இந்த பூசணிக்காயில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சண்டலை கட் பண்ணிவிட்டு குங்குமம் போட்டுட்டு அதில் ஒரு காயின்களை போட்டு நம்ம வீட்டெல்லாம் ரூமெல்லாம் சுற்றிட்டு அதை எடுத்துன்னு வந்து வெளியே ஒடிச்சு அந்த ஒடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணணுன்றோன்னா,
குலதெய்வம் கோவிலுக்கு போகவே முடியாது அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே. அதுக்கான காரணம் என்னவா இருக்கு? அப்படி இருக்கிறவங்க வேற மாற்று தெய்வத்தை வழிபடலாமா?
கோடீஸ்வரர் ஆகக்கூடிய மூலிகையும் இருக்குது. அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உழைச்சா கோடீஸ்வரர் ஆகலாம். நீ அதுக்காக மூலிகை வச்சுட்டு உக்காந்து நான் கோடீஸ்வரன் ஆகலன்னு கேட்டால் சும்மா தான் ஆகும். அது கோடியும் வராது, நம்ம கோடியில் கொண்டு போய் தெருவில் தான் விடுவோம்.
ரக்த கணபதி நேயர்களுக்கு வணக்கம். குடும்பத்துல இன்னைக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காணுறது அப்படின்னே தெரியாம நிறைய குழப்பங்களோட நிறைய பேர் வந்து பயணப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு இப்போ கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யமா இருந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா பிரச்சனை ஆயிடும். என்னடா அது கண்ணுப்பட்ட மாதிரி இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறது உண்டு. வீடுகள்ல அதே மாதிரி குடும்பம்ல மாமியார் மருமகள் அப்படின்னாலே வந்து சண்டை சச்சரவுகள் இருக்கிறது சகஜம் சாதாரணம்னு சொல்லப்பட்டாலும் மாமியாரே வந்து மருமகளுக்கு செய்வினை வைக்கிறது, மருமகள் வந்து மாமியார் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை அன்றாடம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடுகளில் சந்திச்சுக்கிட்டும் இருக்காங்க. இப்படி ஏன் பிரச்சனையா போயிட்டே இருக்கு, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னா நிச்சயமா தீர்வு இருக்கு. எல்லா பிரச்சனைகளுமே விலகி சந்தோஷமா வாழ முடியும், அதுக்கான வழியை நாங்க சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி குருஜி அவர்கள் இன்னைக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்களுக்கான தீர்வுகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் எப்படியெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவருடைய ஆசி வாங்கி, இதே போல இன்னும் நிறைய பேர் பயனடைறதுக்காக காத்துக்கிட்டும் இருக்காங்க. நாமளும் இவர்கிட்ட போயிட்டு இவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்றாரோ அதில் ஃபாலோ பண்ணலாம். வணக்கம் குருஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறேம்மா.
உங்க மூலியமா நிறைய குடும்பங்கள் நல்லபடியா இருந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் பலர் அந்த மாதிரி நாங்களும் நல்லா சந்தோஷமா வாழணும் அப்படிங்கறதுக்காக காத்துக்கிட்டும் இருக்காங்க உங்க வார்த்தைகளுக்காக. ஸோ இப்போ குடும்பங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னா அது எல்லாத்துக்குமான தீர்வுகள்ங்கிறது என்னவா இருக்கு?
இப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்தோன்னா குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது. ஒன்று அந்த வீட்டில் கணவன் மனைவி இருக்கலாம், இல்லை பிள்ளைகள் அப்பா இருக்கலாம், இல்லை வந்துக்கிறவங்களால பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நம்ம பிறக்கும் போதே பிரச்சனைகளை உருவாக்கப்படும். அந்த மாதிரி குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒன்று அந்த வீட்டை வந்து தூய்மையாக்குறதில்ல, இல்லை நம்ம குலதெய்வ வசியத்தை கரெக்ட் பண்ணுறதில்ல. அப்போ இந்த என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, குலதெய்வத்தை வந்து மறந்துடுறாங்க. அந்த குலதெய்வத்தை மறக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, குலதெய்வ வசி இல்லாததுனால தான் அந்த வீட்டில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது விட்டு கொடுக்குற தன்மை இல்லாமல் போயிடுது, இல்லை சண்டை சச்சரவு வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து நம்ம குலதெய்வத்தை வழிபடணும். குலதெய்வன்றது நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா. அந்த முன்னோர்களுடைய ஆன்மா நம்ம வீட்டில் இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே போயிடுச்சுனாவே அந்த வீட்டில் என்ன ஆகுன்னா கரெக்டாக பார்த்தோன்னா ஒரு இருண்ட இது மாதிரி இருக்கும். ஒரு வீட்டில் போன கால் வச்சோடனே ஒரு மங்களகரமாக ஒரு அழகான ஒரு வாசனை திரவத்தோட தெய்வத்தன்மை இருந்தால் நல்லா இருக்குன்னு உட்காரலாம். ஒரு வீட்டில் போனாவே உடம்பு ஒரு மாதிரி இருக்கும், இல்லை கை கால் அடிச்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒன்று அதனால் இருக்கலாம். இல்லை ஒவ்வொருத்தரும் என்ன அந்த குடும்பம் நல்ல சம்மாரணம் இருக்கும், நல்ல கார் வாங்கியிருப்போம், பங்களா வாங்கியிருப்பாங்க, நல்லா எல்லாம் பண்ணுவோம், பக்கம் பக்கம் ஓய்வாங்க, போகிறான் படுப்போம், போச்சிடும். இதெல்லாம் சேர்ந்து கூட நிறைய ஒரு டிஸ்ட்ரிகளாக கூட உருவாக்கி அந்த வீட்டில் நிறைய சிக்கலை உருவாக்கி விடும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும், அருகில் உள்ள இவங்க கிட்ட இருந்தால் போகலாம். தொலைவுக்கு இருந்தனால ஒரு நாள் 3 மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்து கோயிலில் போயிட்டு அங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கனி எலுமிச்சை பழம் எடுத்து வந்து வீட்டில் வச்சுட்டு வந்தாங்கன்னா குடும்பத்தோடு போகலாம். அப்படி குடும்பத்தோட முடியல வெளியிலலாம் இருக்கிறாங்கன்னா தாய் தந்தை போயிட்டு வந்தாங்கன்னா வீட்டில் அந்த எலுமிச்சை பழத்தை வைக்கும்போது அந்த வீட்டு வந்து இருக்கிற கெட்ட இதெல்லாம் போயிட்டு நல்ல நெகட்டிவ் வரும்போது அந்த வீட்டில் குடும்ப ஒற்றுமைக்கு வர காரணம் இருக்குது. அப்படி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம அது பண்ணாலே வீட்டை வந்து தூய்மையாக்கணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு செய்வோம், சாப்பிடுவோம், அதை ஒழுங்காக உடனே ப்ரெஷ் பண்ணி வைக்கிறோம், அப்படியே அதில் இருக்கும், அந்த வாசனைகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா அங்கங்கே அழுக்கு துணி, முடிகள், இதெல்லாம் வீடு பார்த்தோன்னா ஒரு துர்நாத்தம் மாதிரியே இருக்கும். அப்போ இந்த துர்நாத்தம்லாம் இருக்கும்போது என்னன்னா வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உருவாக்கும். கணவன் மனைவிக்கோ இல்லை மாமியார் மருமக இல்லை பிள்ளைகளுக்கே இல்லை அண்ணன் தம்பிகளே சண்டை போடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த வீட்டில் வசி சக்தி இல்லைன்னு அர்த்தம். இப்போ இந்த வசி சக்தி இல்லாதனால தான் அந்த வீட்டில் என்ன ஆகும், பிரச்சனைகள் அதிகரிக்கும். அப்படியேப்பட்ட வசி சக்தியை நம்ம கொண்டு வரணும், ஒன்று குலதெய்வத்து மூலியமாக பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா கணபதி வழிபாடு வச்சும் பண்ணலாம். ரெண்டுத்தையும் வச்சு வீட்டில் பண்ணும்போது அந்த வீட்டில் வந்து நிம்மதிக்குண்டான விஷயம் வந்துடுது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த குடும்பத்தில் வந்து சிக்கல் வந்து அதிகமாக வர்றதுக்கு காரணமே மக்கள் வந்து அக்கம் பக்கங்கிறவங்க தான். ஏன்னா அவன் நல்லா ஓடி ஓடி கஷ்டப்படுவான், சம்பாதிக்கும் செய்வான், நல்ல குடும்பத்தோடு ஒற்றுமையாக போய் வருவான். அதை பார்த்த உடனே பக்கத்து வீட்டுக்காரரு அக்கம் பக்கங்கிறவங்க வயிறு எரிஞ்சே செத்து போடுறாங்க. வயிறு எரிஞ்சு எரிஞ்சே அந்த வீட்டை சாமிட்டு பாவம் அதிலே ஒழிச்சிடுறாங்க. காரணம் வந்து இன்றைக்கி இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்களா, நம்ம என்ன நினைக்கணும்னா நல்லா இருக்கிறாங்க அப்படி வாழ்த்துறதில்ல. இன்னும் இருக்கிற மனிதன் என்ன தெரியுமா, போராம பட்டு பட்டே அவனுக்கு பாவம் அந்த ஒரு டிஸ்டி ஓம்புனாலே அவனுக்கு வந்து செய்வினைக்கு மேலே தான் என்னை பொறுத்து சொல்லலாம். இந்த கண் டிஸ்டி ஓம்பலுக்கு இது பாருங்கள், இது ஒரு கண் டிஸ்டிக்கு மேலே தான் என்னை இப்போ இந்த செய்வினைக்கு மேலேன்னு சொல்லலாம்.
மேல அந்த விஷயம்.
அது என்ன ஆகுன்னா நாளடைவில் கை கால் மரம் கை கால் வராது, டயர்டு சுகம், இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் இருக்கும். அதனால தான் குடும்பத்துக்கு நான் என்னன்றேன்னா 5 நாளைக்கு ஒரு முறை அமாவாசை பௌர்ணமி அந்த நாளில் வந்து நம்ம இந்த எலுமிச்சை மலத்தை சுற்றி ஒடிக்கணும், தேங்காயை சுற்றி ஏற்றி இறக்கி ஒடிக்கலாம். இந்த பூசணிக்காயில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சண்டலை கட் பண்ணிவிட்டு குங்குமம் போட்டுட்டு அதில் ஒரு காயின்களை போட்டு நம்ம வீட்டெல்லாம் ரூமெல்லாம் சுற்றிட்டு அதை எடுத்துன்னு வந்து வெளியே ஒடிச்சு அந்த ஒடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணணுன்றோன்னா எடுத்து எல்லாமே வீட்டு உள்ளே வைக்கக்கூடாது. ஏன்னா எல்லா டிஷ்டியும் அதில் வந்துடுது, அதை அப்படியே விட்டுடணும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, இதை ஒடிச்சு எடுத்துன்னு வந்து வீட்டு உள்ளெல்லாம் வைக்கிறாங்க. அப்போது எல்லா டிஷ்டையும் சுற்றி திரும்பி வச்சுட்டு திரும்பி உள்ளே எடுத்துன்னு போகிற மாதிரி ஆயிடுது. அதுவும் ஒரு மிகப்பெரிய தவறு. அடுத்து வந்து
இப்போ அப்போ உடைச்சிட்டாங்க அப்படின்னா அதை நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வராம வெளியிலேயே டிஸ்போஸ் பண்ணிடலாம் இல்லைங்க? நம்மளே எடுத்து ஓரமா ஏதாவது போட்டுடலாம் இல்ல?
கண்டிப்பாக நம்ம ஒடிச்சு ஒரு கொஞ்ச நேரம் அதை தொடக்கூடாது. திரும்பி நம்ம கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து அதை ஓரமாக போய் இது பண்ணி விட்டுறணும். ஏன்னா என்ன பண்ணுறாங்க, மெயின் ஆளுங்க யாராவது நடந்து வருவாங்க, அவங்க பட்டா அந்த டிஸ்டி வம்புலாம் அவங்களுக்கு அட்டாக் ஆகும். அதனால் கொஞ்சம் ஓரமாக ஒரு கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம எடுத்து இப்போ ஓரமாக போட்டுடலாம். அந்த மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இல்லை 5 நாளைக்கு ஒரு அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள் பண்ணாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட நாடி போட்டு குடும்பம் ஒற்றுமை வந்தாகும். அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்துட்டோம்னா நம்ம சில மூலிகைகள்லாம் இருக்கும். அந்த மூலிகையெல்லாம் வந்து குடும்ப ஒற்றிக்கு சம்மந்தப்பட்ட நிறைய மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகை செடிகள்லாம் நம்ம வீட்டில் முன்ன வைக்கலாம், இல்லை வீட்டு மாடி மேலே வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய செடிகள் இருக்குது. நிறைய துளசி, கருந்துளசி, சோத்து கற்றாழை இதெல்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்தாங்கன்னா குடும்ப ஒற்றுமைகள்லாம் நல்ல வேலை செய்யும்.
நல்ல வேலை.
ஏன்னா துளசிலாம் இருந்தால் அந்த வீடு சாந்தமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லா சோத்து கற்றாழை இருந்தால் அந்த வாஸ்து பிரச்சனை நீங்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு இருக்குது. அந்த மாதிரி வீட்டுங்களை வளர்த்திட்டு வந்தாங்கன்னா குடும்ப ஒற்றுமை இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த சின்ன சின்ன குருவிகள்லாம் வந்து குருவியெல்லாம் பேர்ட்ஸ் இருக்கு பாருங்கள், அதெல்லாம் வந்து வளர்த்தனாங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், சண்டை சச்சரவு வராது.
ம் ம்
அதுவும் பயன்படுத்தலாம். குருவிக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது. இயற்கையாகவே மந்திர சக்தி மாதிரி அது வீட்டில் வளர்த்திட்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக் குடும்ப ஒற்றுமை இருக்கும், சண்டை சச்சரவு வராது.
இந்த லவ் பேர்ட்ஸ் அந்த மாதிரி இல்லைங்களா?
ஆமாம், நிச்சயமாக அது யார் வீட்டில் இருக்கோ பாருங்கள், போய் பாருங்கள், சண்டை சச்சரவு இருக்காது.
ஓ.
அந்த மாதிரி இருக்கும்.
ம்
இந்த மீன் வளர்த்தனாலையும் வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, தொட்டியில் போட்டு வளர்த்துறது, அது கூட பார்த்தோன்னா குடும்ப ஒற்றுமைக்கு உண்டான விஷயம் வரும். இந்த மாதிரி பயன்படுத்தினா அந்த குடும்பம் நல்ல ஆனந்தமாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி வந்து நல்ல வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெண்கள் வந்து மெயின் அழகாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அழகாக எழுந்து குளிச்சுட்டு மங்களகரமாக நல்ல நெத்தியில் குங்கம் வச்சுட்டு வந்து ஒரு பூஜை அறையில் பூஜை பண்ணிவிட்டு ஒரு சாம்பிராணி போட்டு விளக்கு கொளுத்திட்டு வந்தாவே வீடு சுபச்சு வந்துடும். ஆண்கள் சனிக்கிழமை எழுந்து தலைக்கு எண்ணெய் வச்சு அன்னைக்கு குளிச்சுட்டு போயிட்டு எதனா ஒரு பெருமாள் கோயில்லையோ இல்லை ஒரு எங்கன்னா பக்கத்தில் மாரியம்மன் கோயிலில் போயிட்டு வந்தாங்கன்னா வீடு கண்டிப்பாக சுபச்சிருக்கும். இன்றைக்கி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கும் போகிறதில்ல, ஒன்றும் போகிறதில்ல. கோயிலுக்கு போனால் நல்ல நல்ல எண்ணங்கள் வரும். ஆனால் இப்போ இருக்கிறவங்க எங்கே போகிறாங்க, கோயிலுக்கு போனால் போடாங்க, அந்தந்த அந்தந்த ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, இந்த பிரச்சனைன்றாங்க, அதனால் எதுக்குடா நம்ம போகணும், இங்கே தான் நம்ம எல்லா தப்பும் பண்ணிட்டு ஜாலிக்கலாம், இந்த மாதிரி மக்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் அதுதான்.
அதுவாக தான் இருக்கு. இப்போ நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்தீங்க குலதெய்வ வழிபாடு முக்கியம் அப்படின்னு சொல்லி. சிலருக்கெல்லாம் வந்து குலதெய்வத்தினுடைய அருளே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. குலதெய்வம் கோவிலுக்கு போகவே முடியாது அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே. அதுக்கான காரணம் என்னவா இருக்கு? அப்படி இருக்கிறவங்க வேற மாற்று தெய்வத்தை வழிபடலாமா?
நிச்சயமாக படலாம். குலதெய்வம் நமக்கு அருள் கிடைக்கலன்ட்டு நம்ம போகாமல் இருக்கக்கூடாது. அதுக்குண்டான வழியை நம்ம தேடணும். யாராவது ஒரு மாந்திரிகவாதியோ ஒரு குறி சொல்கிறவங்க, அருள் வாக்கு சொல்கிறவங்க கிட்ட போய் ஏன் வரலை அந்த குலதெய்வம், எதனால் வரலைன்னு நம்ம பார்க்கணும். ஒன்று, அந்த வீட்டில் ஏதாவது செய்வினை இல்லை கட்டுகள் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் குலதெய்வம் வராது. அப்போ அதை நம்ம கண்டுபிடிச்சி அந்த கட்டை ஒடிச்சு திரும்பியும் குலதெய்வ பூஜை பண்ணி அந்த வீட்டில் வர வைக்கலாம். இப்போ சும்மா இருக்கும்போது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஒரு 6 மாதத்துக்கு இல்லை வருஷத்துக்கு ஒரு 2 முறை ஒரு முறை அழகாக கணபதி ஹோமம் போடு, குலதெய்வ ஹோமம் போடு. இந்த ஹோமங்கள்லாம் போட்டால் நிச்சயமாக குலதெய்வம் எப்படியாப்பட்டதும் வந்துடும். இல்லை நம்ம வந்து ஒரு அந்த வீட்டில் கட்டு இருக்குது, பில்லி சூனி அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுறோம், அருகில் ஒரு நல்ல மந்திரவாதியை பார்த்து ஒரு அந்த வீட்டில் வர வச்சு கட்டை உடைச்சி ஒரு மூலிகையில் ஒரு குடுவையோ ஒரு தெய்வங்களை இறக்கி அதை பூஜை பண்ணி ஒரு 11 நாள் இல்லை ஒரு 21 நாள் குலதெய்வத்துக்கு படையல் வச்சு நல்லா சந்தோஷப்படுத்தோன்னா ஈஸியாக அந்த குலதெய்வம் வந்துட்டு போகுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் கவனிக்கிறதில்ல. நம்ம மட்டும் 3 வேளை சாப்பிட்றோம், குலதெய்வத்துக்கு ஒரு வேளை தண்ணி வைக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம். ஏன்னா அது நம்ம குலத்தையே காத்துட்டு வச்சுக்குது. நமக்கு நோய் பிரச்சனைகள் ஏதாவது வந்தால் மட்டும்தான் நம்ம குலதெய்வத்தை கூப்பிட்றோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும் பாரு, அதை மறந்தே மறந்துடுறோம். அப்போ பிரச்சனை வரும்போது மட்டும் குலதெய்வம், பிரச்சனை இல்லாத போது நம்ம கண்டிக்க கண்டதில்லை. ஏன் 3 வேளை சோறு நம்ம சாப்பிட்றோம், ஏன் ஒரு வேளை சாப்பாடு அதுக்கு வைக்கிறதுக்கு என்ன கஷ்டமாக சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னை பொறுத்தவரையும் ஒரு வேளை சாப்பாடு தினமும் குலதெய்வத்துக்கு வச்சு பாருங்கள், அந்த வீட்டில் நிச்சயமாக எந்த பிரச்சனையும் இருக்காது, அந்த சண்டை சச்சரவும் இருக்காது, அந்த வறுமைன்றதே இருக்காதுங்க. என்னை பொறுத்தவரையும் அவ்வளோ ஒரு விஷயம், குலதெய்வத்தை யார் சந்தோஷப்படுத்துகிறாங்களோ வாழ்க்கையில் எல்லாமே வந்துடும். ஏன்னா குலதெய்வம் ஒன்று இருந்தால் இஷ்ட தேவதைகள்லாம் கூப்பிடாதுக்கு முன்னே கூட்டிகிட்டு வந்து விட்டுரும் இவர். அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குது. ஏன்னா அவங்களே வாங்குவாங்க. என்னை பொறுத்தவரையும் பாருங்கள், இப்போ கூட ஒரு சமயத்தில் ஒரு லேடி உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போது உயிருக்கு ஆபத்துக்கும் போது எம்எல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதான். அப்போது அந்த அம்மாவுக்கு தெரியும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னோர்களை வேண்டும் போது முன்னோர்கள் வந்து அவங்க குலதெய்வத்துக்கிட்ட இஷ்ட தெய்வத்துக்கு மடியேந்தி பிச்சு ஏந்தி என்னுடைய புள்ளையை காப்பாற்றுங்க, அந்த அம்மாவை காப்பாற்றுங்கன்னு கேட்குதான் அந்த அம்மாவுக்கு தெரியுதான். அந்த இதில் நிறைய பேர் இறக்கும் போது பாருங்கள், எல்லாரும் தெரியும். வயசானவங்களை போய் பாருங்கள், இறக்குற டைமில் எல்லாமே வந்து கூப்பிட்றாங்கோ, எமன் வந்துட்டார், முன்னோர் இறந்து போனவங்களாம் வந்து கூப்பிட்றாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த அம்மாவுக்காக அந்த தெய்வங்கள் அந்த முன்னோர்கள்லாம் கடவுள் பெரிய பெரிய கடவுள் கட்ட மடி ஏந்தி பிச்சை கேட்டு என் பிள்ளையை காப்பாற்றுங்கன்னு கேட்கும்போது அந்த இதில் பார்த்தோன்னா ஒரு 3வது நாள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கங்கணம், ஒரு குலதெய்வத்தை வந்து ஒரு என்ன பண்ணாங்க, மஞ்சள் பூசி ஒரு வெள்ளை துணியில் ஒரு ரூபா காயின் நவதானியம் போட்டு வச்சு கட்ட சொன்னது தான். நான் அதை தான் சொல்லி அமிச்சேன் போய் செய்யின்ட்டு. இதை கட்டி மறானாலே பளிச்சுன்னு ஆகிப்பட்டாங்க. அப்போ எவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது குலதெய்வத்துக்கு மகிமை. இப்போ நானே என்ன பண்ணுவேன், நிறைய பேருக்கு பில்லி சூனியெல்லாம் மாரணம் பண்ணுவேன். பண்ணிவிட்டு உடனே அவங்க குலதெய்வத்தை வந்து வசியம் பண்ணி அவங்களுக்கு கூடவே கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அப்போ அவங்க குலதெய்வத்தை போயிட்டு ஒரு 21 நாள் இல்லை 48 நாள் தினமும் சாம்பிராணி போடுங்க, தினமும் நீங்கள் ஆக்கிற சாப்பாடு பளிச்சுன்னு ஃபஸ்ட்டு எடுத்து வந்து வைங்கன்னுவேன். அப்போ அது பண்ணும்போது அவங்க வீடு பார்த்தோன்னா நல்லா இருக்கிற சாமி, நல்லா தூங்கினேன், நல்லா இருக்குது குடும்பம், எந்த பிரச்சனையும் இல்லை, என் மனைவி கோவப்படுவாங்க, அந்த கோவம் குறைஞ்சிருச்சு, வீட்டுக்காரர் கோவம் குறைஞ்சிருச்சு, பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க, இப்போ அடித்தொடி போகிறதில்ல. இந்த மாதிரி எவ்வளோ காதலில் நான் கேட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம குலதெய்வத்தை கரெக்ட் பண்ணணும், நம்ம இருக்கிற இடத்த வந்து தூய்மையாக்கி வச்சுக்கணும். சில மூலிகைகள்லாம் வச்சா குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது.
இதே போல வந்து கடன் பிரச்சனை குடும்பத்துல வந்து இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறதே வந்து இந்த பணவு வரவு செலவு தான் இல்லையா? இந்த கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு என்ன பண்ணலாம்?
என்னை பொறுத்தவரையும் கடன் பிரச்சனை உலகத்தில் எல்லாமே நிறைய இருக்குது. கடன் வந்து வாங்க வாங்க தான் நமக்கு கடன் பிரச்சனை அதிகரிக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மன தைரியம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, விட்றா ஒரு 10,000 கடன் வாங்கிடலாம் இப்போ ஒரு 10,000 வாங்குவாங்க. அந்த 10,000 வாங்கிட்டு என்ன 10,000 காலியாக வரையும் வேலைக்கு போகிறதில்ல. வேலைக்கு போகாமல் என்ன பண்ணுறது, சொத்துறது அதை காலி பண்ணுறது. இந்த 10,000காரன் வட்டி கேட்பான், அந்த வட்டிக்கு இன்னொரு 10,000 வாங்குவான். இப்படி வட்டியை கொடுத்து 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 லாஸ்ட்டு லட்சக்கணக்கு ஆயிரும். அப்புறம் வீடு விற்கிற சூழ்நிலை வரும். இப்படிலாம் இருந்தால் எந்த கடத்தை கழிக்க முடியும்? எந்த கடத்தையும் கழிக்க முடியாது. நீ என்னன்றன்னா கடவுள் வந்து எல்லாருக்கும் எப்படி போய் 3 வேளை சாப்பாடுக்கு கடவுள் படி அளந்துட்டுக்கிறாரு. எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா உலகம் முள்ள இன்றைக்கி அன்னதானம்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குது. கவர்மெண்ட்டே நல்லா அரிசி போடுறாங்க. நீ தின்னு போட்டு நீ ஏன் கடன் வாங்குற? கடன் வாங்காமல் இரு, ஏன் நீ கடன் தொல்லையில் போகிற? நீ ஓடி ஓடி கடன் வாங்கி டாம் டூம்னு பண்ணுறது. அப்புறம் என்ன பண்ணுறது, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா கார் வாங்கிட்டான், பங்களா வாங்கிட்டான், வீடு நல்லா ஹோன்னு கட்டான், நாம் அதோட டபுள் மடங்கு கட்டணும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு ஆசை வந்துடுது. இதெல்லாம் வாங்கி கடன் வாங்கி அதை பண்ணி இதை பண்ணி கட்டிடுறது. லாஸ்ட்டு உக்காந்து முழிக்கிறது, பேக் பேக் பேக்னு முழிக்கிறது. என்னடா நம்ம கடத்தை கொடுக்க முடியல, என்னடா பண்ணுறது, ஏற பண்ணுறதுன்னு இருக்கிற ஒன்று ஒன்றும் அங்கங்கே அடமானம். அதை அதை போய்ட்டு லாஸ்ட்டு வீடை வைக்கணும். எங்கே போனோம், சாமியார் கிட்ட போனோம், சாமி வீடை வைக்கணும், கடன் அதிகாச்சு, இல்லை உடனே எனக்கு பணம் வரணும், எதனா பண்ணி கொடு, மைக்கு தான் கேட்பாங்க. உடனே உனக்கு வரேன் நான் மை கொடுத்தா நான் ஒன்றும் வேலைக்கு போ, வேலைக்கு போனால் தான் பணம் வரும். நீ மையை வச்சாலும் வரப்போகிறதில்ல. நீ என்ன போய் நான் கேட்பேன், எவ்வளோ கடங்கன்னுவாங்க. ஒரு 50 லட்சம் சாமின்னுவாங்க. சரி 50 லட்சம் கடன் நீ என்ன வேலை செய்கிறேன்னு கேட்பாங்க. சாமி கூலி வேலை தான் செய்கிறேன்னு. ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறேன்? 1000 ரூபா சம்பாதிக்கிறேன். நீ 1000 ரூபாய் சம்பாதிச்சா 50 லட்சத்தை என்றைக்கு அதை கழிக்க முடியுமா? எப்போத்துக்கும் முடியாது, ஜென்மத்துக்கே உன்னால் கடன் கழிக்க முடியாது, போயான்னுவேன். ஏன் சாமி இப்படி சொல்கிறேன்னு? ஒன்று அளவுக்கு மீறி வருமானம் வந்து அதிலேருந்து நீ சம்பாதிச்சு இது பண்ணால் கூட பரவாயில்ல. நீ 1000 ரூபாய் சம்பாதிச்சு வட்டியை கட்டிப்பியா, நீ வீட்டை பார்ப்பியா, எப்படி கடத்தை கழிக்க? கடத்தை கழிக்கவே முடியாது. இப்படி சொன்னால் என்ன இந்த சாமியார் இப்படி தட்டுறாரு என்னன்னுவாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் கடத்தை அப்படி கழிக்க முடியாது. ஒன்றே ஒன்று அப்படி பண்ணோன்னா ஏதாவது ஒரு நல்ல இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு போட்டு அதை எடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த கடத்தை கழிக்க முடியும். இல்லைன்னா போய் பாருங்கள், கடன் வந்து வாங்க வாங்க நமக்கு என்ன ஆகுன்னா வாங்கினே இருக்க சொல்லும், கொடுக்கறதுக்கு முடியவே முடியாது. என்ன நிறைய பேர் போய் பாருங்கள், ஒரு முறை கடன் வாங்கினம்பா 10,000 வாங்கினா இன்றைக்கி 10 லட்சம் 20 லட்சம் இப்படி போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம கடன் வாங்கும்போது சில பேருடைய இது வந்து கொடுக்க முடியாது. அப்போ கொடுக்க முடியாத காரணத்தால நம்ம வருமானம் கம்மியாக இருக்கும். வருமானம் கம்மியாக இருந்து நீ எந்த காரணத்தை கொடுக்க போகிற? அப்போ என்ன பண்ணுவோம், இருக்கிற வீட்டை விற்றுட்டு ரிலாக்ஸாக போய் எங்கன்னா வாடகை விட்டுட்டு நிம்மதியாக போய் அன்றைக்கி 1000 ரூபாய் சமாரி டக்குன்னு போனோம். ஏன் சாமி வீட்டை விற்க சொல்கிறேன்னுவான். நீ வீட்டை விற்கல என்னைக்கு நீ கடத்தை கழிக்க போகிறேன்னுவான். அந்த மாதிரி குடும்பத்தில் வந்து கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒன்றே ஒன்று நல்ல வழி வந்து பார்த்தோன்னா கடன் வாங்காமல் இருக்கணும் ஒன்று. அடுத்து வந்து என்னை பொறுத்தவரையும் நல்லா உழைக்கணும். ஏன்னா இப்போ மூலிகை நான் கூட பணம் வரக்கூடிய மை தரேன், மூலிகை தரேன், என்னை கூட கேள்வி கேட்கலாம், அதுக்கு எதுக்கு விற்கிறேன்ட்டு. அது நம்ம பிராத்தத்தை உருவாக்கும். இப்போ ஒரு மூலிகை இருக்குன்னு வச்சியா நம்ம செலவை குறைக்கிறது தான், நோய் நொடி அந்த வீட்டில் வராமல் அந்த பணத்தை தடுக்கிறது. இப்போ வந்து இப்போ ஒரு நமக்கு திடீர்னு அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கும், இந்த மூலிகை இருந்தால் ஹாஸ்பிட்டல் செலவு இல்லாமல் மீறும்.
செலவு தடுக்கிறது.
அதுக்கு தான் இந்த பணம் வசி சம்மந்தப்பட்ட மைய மூலிகை. இவங்க என்ன பண்ணுறது, இந்த மையை வச்சே கோடீஸ்வரர் ஆயிடுவான், கோடிக்கணக்கு சம்பாதிக்கும், இப்படி ஒரு எண்ணத்தை போட்டுக்குது. அப்படியெல்லாம் ஆக போகிறதில்ல.
கோடீஸ்வரர் ஆகக்கூடிய மூலிகையும் இருக்குது. அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உழைச்சா கோடீஸ்வரர் ஆகலாம். நீ அதுக்காக மூலிகை வச்சுட்டு உக்காந்து நான் கோடீஸ்வரன் ஆகலான்னு கேட்டால் சும்மா தான் ஆகும். அது கோடியும் வராது, நம்ம கோடியில் கொண்டு போய் தெருவில் தான் விடுவோம். அதனால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் ஒன்று குலதெய்வம் இல்லாமல் போகிறதுக்கு, அடுத்து இந்த லட்சுமி கட்டாசு இல்லைன்னா கூட அந்த வீட்டில் நிறைய வறுமைக்கு உண்டான வரும். அதுதான். ஆனால் விடிகால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம அதிகமாக வாசனை திரவங்கள் பொங்கல் டைமெல்லாம் பாருங்கள், நல்லா அந்த பசு சாணம் இப்போ பெண்கள் குளிச்சுட்டு வந்து வாசப்படியெல்லாம் பசு சாணம் போட்டு அங்கே பசு சாணத்தில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி இது வைப்பாங்க. அப்போ போட்டு வீட்டில் விளக்கு கொளுத்திட்டு நல்லா சாம்பிராணி போடுவாங்க. அப்போ வீட்டில் வந்து தெருவுங்களில் ஊருங்களில் வந்து நடமாட அந்த லட்சுமி தாய் என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற தெய்வம் கூட என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வீட்டுக்கு அந்த வாசனைக்காகவும் அந்த மூலிகைக்காகவும் அந்த பசு சாணத்துக்காகவும் வீட்டுள்ள வந்துடும். அப்படி வீட்டுள்ள வந்தால் நமக்கு இந்த மாதிரி கடன் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கடன் வாங்கக்கூடாது. எந்த வீட்டில் முழுமையாக குலதெய்வமும் லட்சுமியும் இருக்கோ அவங்கள கடமே வாங்கக்கூடாது. ஏதாவது ஒரு இதில் மீத்து கொடுத்துரும். அதனால் என்னை பொறுத்தவரையும் கடனுக்கோ இந்த வீட்டு பிரச்சனைகளுக்கோ ஒன்று குலதெய்வத்தை கரெக்ட் பண்ணணும். அடுத்து லட்சுமி அதிகம் வருஷத்துக்கு ஒரு முறை லட்சுமி கொலு, இல்லை லட்சுமி பூஜை, இல்லை லட்சுமி ஆகானம் பண்ணுறது, லட்சுமி சம்மந்த பொருள், இந்த பணம் வரக்கூடிய மூலிகைகள், சங்குகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வீட்டில் வச்சுட்டு வந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் பணம் பிரச்சனை வராது, கடமும் வாங்காமல் தடுத்துரும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் மகிழ்ச்சி நல்லா இருக்கும்.
ரொம்ப சிறப்பு சாமி. ரொம்ப யதார்த்தமா வந்து இருக்கக்கூடிய இயல்பை வாழ்விகளை ரொம்ப அழகாவே வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப அற்புதமாகவும் இருந்தது. நன்றி.
நன்றி.